அத்தியாயம் தொண்ணூறு. எங்கள் வீட்டுக்காரங்க உள்ளாட்சித்துறை அமைச்சராக இருந்தப்போ செஞ்ச பல நல்ல காரியங்கள் பற்றி போன எபிசோடில் நான் பேசியிருந்தேன். அவங்க வந்து அந்த உள்ளாட்சித்துறையில் இருந்தப்போ பெரிய அளவில் பேசப்பட்ட இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, பெண்கள் சுய உதவிக்குழுக்களோட வளர்ச்சி. கிராமங்கள் நல்லா முன்னேறணும் அப்படின்னு சொன்னால் படிக்காத கிராமப்புற பெண்கள் வெளியில் வந்து நாலு பேரோட பழகி செய்ய முடிஞ்ச வேலைகளை செய்யணும் அப்படிங்கிறது எங்கள் வீட்டுக்காரங்களோட கருத்து. இப்படி பெண்கள் முன்னேறதுக்கு சுய உதவி குழுக்கள் தான் முக்கியமான பங்கு வகிக்குது அப்படிங்கிறதுனால இந்த சுய உதவி குழுக்கள் வளர்ச்சிக்கு ரொம்பவே உதவுனாங்க உள்ளாட்சித்துறை அமைச்சராக இருந்த எங்கள் வீட்டுக்காரங்க. இவங்களோட அந்த பீரியடில் வந்து புதுசாகவே ஒரு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி மூணு magalir suya udhavi kuzhuக்கள் ஆரம்பித்தாங்க. குழு இல்லாத ஊரே இல்லை அப்படிங்கிற மாதிரி ஆச்சு. அப்போது மொத்தமாக கிட்டத்தட்ட அஞ்சு லட்சத்தி ஐம்பதாயிரம் குழுக்கள் ஆச்சு. கிட்டத்தட்ட இருபத்தாறு லட்சத்தி தொண்ணூற்றி நாலாயிரம் பெண்கள் உறுப்பினர்களாக இருந்தாங்க. இந்த பெண்களுக்கு வந்து எங்கள் வீட்டுக்காரங்களோட அந்த பீரியடில் வந்து ஆயிரத்தி அறநூற்றி அறுபத்தெட்டு கோடி ரூபாய் அளவுக்கு கடன் உதவியே இவங்க வழங்கினாங்க. தவிர சுழல் நிதி மட்டுமே இரநூத்தி எண்பத்தி ஒரு கோடிக்கு மேலே. அப்போது தினசரி பேப்பர்கள்லேயே magalir suya udhavi kuzhuக்கள் பற்றி நிறைய செய்திகள் வரும். ஊர் ஊராக magalir suya udhavi குழுக்கான நிதி மற்றும் நிதி வழங்கும் நிகழ்ச்சிகளுக்கு எங்கள் வீட்டுக்காரங்களே நேரில் போயிடுவாங்க. இவங்களோட இப்படி பல நிகழ்ச்சிகளுக்கும் நானும் கூட இவங்களோட போவேன். ஒரு முறை கன்னியாகுமரியில் இப்படி தான் ஒரு நிகழ்ச்சி, magalir suya udhavi kuzhuக்களுக்கு நிதி உதவி வழங்கக்கூடிய அந்த விழா நடந்தது. கூடவே அந்த மேடையில் வந்து குளச்சல் துறைமுகம் அடிக்கல் நாட்டு விழாவும் நடந்துச்சு. அமைச்சர்கள், உள்ளூர் எம்பிக்கள், எம்எல்ஏக்கள் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்திருந்தாங்க. நானும் பாரதியும், அதாவது முன்னாள் அமைச்சர் சுரேஷ் ராஜன் அவங்களோட மனைவி பாரதி, நாங்கள் ரெண்டு பேரும் மண்டைக்காடு பகவதி அம்மன் கோயிலுக்கு போயிட்டு நிகழ்ச்சிக்கு வந்து ஒரு அஞ்சு மணிக்கு மேலே போய் அந்த நிகழ்ச்சியில் நாங்கள் உட்காந்தோம். அது ரெண்டு விஷயங்கள் சார்ந்த விழா அப்படிங்கிறதுனால பயங்கர கூட்டமான கூட்டம். அப்போது ஒரு பக்கம் வந்து ஆயிரக்கணக்கான magalir suya udhavi kuzhu பெண்கள் வந்து நிதி வாங்க வந்திருந்தாங்க. அப்புறம் நிகழ்ச்சி மணிக்கணக்கில் போய்கிட்டே இருந்தது. உள்ளூர் எம்எல்ஏ, எம்பிக்கள், கட்சி பிரமுகர்கள் எல்லாருமே வந்து மாறி மாறி வந்து ஸ்டேஜில் பேசிக்கிட்டே இருந்தாங்க. அந்த கூட்டத்தில் எட்டு மணி வரைக்கும் உக்காந்துருந்த எனக்கு அப்புறம் வந்து இயற்கை உபாதைக்காக எழுந்து போகணும் போல் ஒரு உணர்வு. வெளியில் தான் போகலாம் அப்படின்னு பார்த்தா சுய உதவிக்குழு பெண்களோட கூட்டமான கூட்டம். எத்தனை மணிலேருந்து உட்காந்துருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெண்மணிக்கிட்ட நான் கேட்டேன். மதியம் மூணு மணிலேருந்து இங்கே தாங்க உட்காந்துருக்கோம் அப்படின்னு சொன்னாங்க அவங்க. இந்த நிகழ்ச்சிக்கு வந்து அஞ்சு மணிக்கு வந்த நானே இந்த மூணு மணி நேரத்தில் இயற்கை உபாதை கழிக்கிற அந்த உந்துதலோடு தவிக்கிறேன் அப்படிங்கிறப்போ அதுக்கும் ரெண்டு மணி நேரம் முன்னாலேயே இங்கே வந்து உக்காந்துருக்கக்கூடிய இவங்களுக்கு அந்த மாதிரியான உணர்வு இருக்காதா என்ன? ஆனால் தளபதி கையால் நாங்கள் ஒவ்வொரு குழுவுமே நிதி உதவி வாங்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப மகிழ்ச்சியோடு உற்சாகமாக சொல்லிகிட்டே இருந்தாங்க அந்த பெண்கள். மேடை நிகழ்ச்சியிலேயே கவனமாகவும் இருந்தாங்க. எனக்கு அந்த பெண்கள் அங்கே தொடர்ந்து அத்தனை மணி நேரம் உக்காந்துருந்ததை நினச்சி மனசுக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. செல்ஃபோனை எடுத்து மேடையில் இருந்த அப்போதைய எம்பி ராதிகா செல்விக்கு வந்து ஃபோன் செஞ்சேன். அவங்க வந்து எங்கள் வீட்டுக்காரங்களோட மேடையில் உட்காந்துருந்தாங்க. பெண்கள் தொடர்ந்து பல மணி நேரம் நகரக்கூட முடியாமல் உட்காந்துருக்கக்கூடிய இந்த விஷயத்த நான் வந்து ஃபோன்லேயே அவங்களுக்கு சுருக்கமாக சொல்லிவிட்டு, ஏங்க மேடையில் பேசுகிறவங்க தயவு பண்ணி சுருக்கமாக பேசிட்டு சீக்கிரம் இந்த பெண்களுக்கு வந்து நிதி வழங்குங்க. எவ்வளோ நேரம்தான் பெண்கள் ஒரே இடத்துல இப்படி உட்காந்துட்டே இருக்கிறது, இயற்கை உபாதையை கூட போக முடியாதபடி அப்படியே காத்துட்டே உட்காந்துருக்காங்க அப்படின்னு நான் எடுத்து சொன்னேன். ராதிகா செல்வி அவங்களும் எங்கள் வீட்டுக்காரங்க கிட்ட அந்த விஷயத்தை சுருக்கமாக மேடையிலேயே அவங்களுக்கு சொல்லியிருக்காங்க. அப்படியும் கூட நிகழ்ச்சி முடிகிறதுக்கு ஒன்பது மணிக்கு மேலே ஆயிடுச்சு. ஆனாலும் கூட அந்த சுய உதவிக்குழு பெண்கள் வந்து அத்தனை ஆர்வமாக அதுக்கு மேலே கூட நின்று இவங்களோட ஆர்வமாக பேசிகிட்டு இருந்திருக்காங்க. நிகழ்ச்சி முடிஞ்சு ஹோட்டலுக்கு வந்ததுமே எங்கள் வீட்டுக்காரங்க கிட்ட நான் வேகமாக சொன்னேன், ஏங்க நான் மூணு மணி நேரம் அந்த நிகழ்ச்சியில் உக்காந்துட்டு இருந்தேன். ஒரே இடத்துல அப்படி மூணு மணி நேரம் உட்காந்துட்டு இருந்தேன் எனக்கே இப்படி வந்து வெளியில் இயற்கை உபாதைக்கு போகணும் அப்படின்னு எனக்கே தொந்தரவு இருந்ததுன்னா மற்ற பெண்களுக்கு எப்படி இருந்திருக்கும்? ஆனால் யாருமே வெளியில் சொல்லிக்க மாட்டாங்க. தயவு பண்ணி நீங்கள் இனிமேல் பெண்கள் கலந்துக்கிற ஒரு நிகழ்ச்சி அப்படின்னு சொன்னால் கூடவே வேறு எந்த நிகழ்ச்சியும் சேர்த்து வச்சிடாதீங்க, தனியாக இந்த நிகழ்ச்சியை மட்டும் வச்சுக்கோங்க, ரெண்டு மூணு மணி நேரத்தில் டக்குன்னு முடிச்சு விட்டுடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் எங்கள் வீட்டுக்காரங்க கிட்ட சொன்னேன். ஆமாம்மா கரெக்டு, நல்ல பாயிண்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டுக்காரங்களும் நான் அப்படி கவனித்து எடுத்து சொன்ன விஷயம் குறித்து ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க.
வாரத்தின் ஒவ்வொரு செவ்வாய் மற்றும் சனிக்கிழமைகளில் இந்த தொடர் ஒளிபரப்பாகும்.